Nanjil Land Promoters ஒரு லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திக்கணங்கோடு பக்கம் தெங்கங்குழி. நல்ல தார் ரோட்டு பாதை. இந்த வீடு தாண்டியாச்சுன்னா மெயின் ரோடு போகுது. திக்கணங்கோடு பூக்கடை மெயின் ரோடு போகுது. அது கூட நேராக பின்பக்கம் இதுவும் தார் ரோட்டு பாதை. நல்ல ஃப்ரண்டேஜ். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். இந்த மதில் சுவர் கட்டியிருக்க இடம். இடத்த உள்பக்கம் பார்த்தா நாலு பக்கம் மதில் சுவர் இருக்குது. கொஞ்சம் போல் ரப்பர் நிற்கி, ஒரு நாற்பது மரம் போல் ரப்பர் நிற்கிது. ஃப்ரண்ட் ஏரியா வீடுக்கு கணக்கு பண்ணி ரப்பர் மரம் நடாமல் விட்டுருக்காங்க. வீடுக்கு நல்ல ஏற்ற இடம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோடை வரைக்கும் ஒரு மூணு அடி உயர்ந்த இடம். பக்கத்தில் எல்லா இடம் வீடு தான் இருக்குது. எல்லா இடம் சுற்றி எல்லா இடம் வீடு. என்ன தெரியுதுல்ல, எல்லா இடம் வீடு. நல்ல ரோட்டு பாதை, இடம் உயர்ந்த இடம். இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சென்ட் இடம். இதில் இப்போ ஈல்டுன்னு பார்த்தா ரப்பர்லேருந்து ஒரு ரெண்டு சீட்டு விட்டுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு சீட்டு விட்டும், பாக்கி காலி ஏரியா தான் இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா வளைவு நெளிவு ஒன்றும் இல்லை. முன்பக்கம் எவ்வளோ வீதியோ அதே போல் பின்பக்கம் வீதி இருக்குது. இந்த இடத்தோட முன்ன சைடில் எல்லா பக்கமும் வீடு இருக்குது. இந்த பதினஞ்சு சென்ட் இடத்துக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. ரேட்டு ஃபிக்ஸட் ஒன்றும் கிடையாது. நேராக வந்து பேச சொன்னாங்க. நேராக வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்குறான்னு சொன்னாங்க. தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.